visa வந்து எத்தனை நாளில் medical போடணும்னு நம்ம ஃபாலோவர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. இதை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. visa வந்து எத்தனை நாளில் medical போடணும், இந்த கேள்விக்கு விடை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எந்தெந்த நாட்டுக்கு visa வந்ததுக்கு அப்புறம் medical போடணும், எந்தெந்த நாட்டுக்கு visa வரதுக்கு முன்னாடி medical போடணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த இடத்துல நிறைய பேர் குழம்பிடுறாங்க. கல்ஃப் கண்ட்ரீஸில் குவைத்துக்கு மட்டும்தான் visa வந்ததுக்கு அப்புறம் medical போடணும். அதுவும் எத்தனை நாளில் medical போடணும்னா visa வந்து அதிகபட்சம் 5 நாளுக்குள்ள medical போடணும். 5 நாளுக்கு அப்புறம் கூட medical போடலாம். ஆனால் ஏன் 5 நாளுக்கு உள்ள medical போட சொல்கிறோம்னா, குவைத் visa வோட வேலிடிட்டி 90 நாள். இந்த 90 நாளுக்குள்ள medical, பிசிசி, ஸ்டாம்பிங் இந்த மாதிரி எல்லா ப்ராசஸும் பண்ணி முடிக்கணும். நீங்கள் லேட்டாக medical போட்டிங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு ரீமெடிக்கல் ஆச்சுன்னா இந்த 90 நாளுக்குள்ள எல்லா ப்ராசஸையும் பண்ணி முடிக்க முடியாது. அதனால தான் சீக்கிரமாக 5 நாளுக்குள்ள medical போட சொல்கிறோம். குவைத்தை தாண்டி மற்ற கண்ட்ரீஸான Saudi, Qatar, Dubai, Oman, Bahrain இந்த நாடுகளுக்கு நீங்கள் வேலைக்கு போக போறீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு medical போட்டு கொடுத்தாதான் visa வுக்கே அப்ளை பண்ணுவாங்க. அதாவது medical போட்டால் தான் உங்களுக்கு visa வே வரும். இந்த வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். காம்கா medical சம்மந்தமாவோ இல்லை குவைத் visa ப்ராசஸ் சம்மந்தமாவோ நீங்கள் மேற்கொண்டு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம யூடியூப் சேனல்லையே அது சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸில் அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.